சார்பாக பேச வருகிறார் மாணவர் எம். ஜீவன்குமார்.
எந்தையும் தாயையும் குறைவில்லாதொரு குருவையும் அனைத்துமாயிருக்கும் தமிழ் தாயையும் வணங்கி துவங்குகிறேன் எனதுரையை. நிலம் நம்மிடையே பேசினால் எப்படி இருக்கும் என்று நிலமாக நான் பேசுகிறேன், கேளுங்கள். நில் மனிதா நில், நான் நிலம் பேசுகிறேன். நில் மனிதா நில், உன்னோடு ஒரு சில நிமிடங்கள். அயர்ந்து நீ படுக்க கிடக்க நடந்து பயில தளம் தருபவள், பயிர் பச்சை மேனி எங்கும் தரித்து உன் பசியாற்றி வளம் சேர்ப்பவள், உயிர் மூச்சுக்கு உன்னத தருக்கள் தந்து உன் நலம் நாடுபவள், உயிர்களின் தாகம் தணிவிக்க நீர் சுரந்து உளம் பூரிப்பவள், நீ இடும் கழிவுகள் தின்று நஞ்சு நீக்கி உரமாயாக்கி பயிராய் மாற்றி உனக்கே உணவாக உருமாறுபவள். உமிழ்ந்தாய், போற்றினாய், தூற்றினாய், குடைந்தாய், தோண்டினாய், பின் நீயே அதில் விளவும் செய்தாய். அமுதம் ஊட்டியவள் மேல் அமிலம் ஊற்றினாய். ரசாயனமும் விஷவாயுவும் உயிர் செல்லை அரிக்கிறது. பிளாஸ்டிக் பிசாசை என் மேல் ஏவி எறிகிறாய். ஜீரண மண்டலம் ரணமாகிவிட்டது. அஜீரணத்தால் நிலம் நலிவடைகிறது. மூச்சு முட்டுகிறது குழந்தாய். கேட்கிறது உன் குற்றச்சாட்டும் சற்றே காதில் விழுகிறது. பாரபட்சமானவன் நான் என்கிறாய். வறண்ட தரிசை சிலருக்கும் வளங்கள் திரண்ட பசுமை தரிசை சிலருக்கும் ஓர வஞ்சனையுடன் வாரி வழங்கினேன் என்று வீரபாரதி பாடிய பண்டமாற்று முறை மறந்தனையோ, குணம் குன்றி தாழ்ந்தனையோ. சுரண்டி கொழுக்க என் செழுமை உன் சுயநலத்துக்கல்ல. ஈரமற்றவனே, உன் சகோதரன் கண் ஈரமும் வற்றி காய்கிறதே, தெரிகிறதா? ஆறறிவில் பருந்துண்ணும் பண்பு சேர்த்து இல்லையோ? புழு பூச்சி தொட்டு புலி சிங்கம் வரை புவியிலே அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் உன் நிலமடினால் எல்லாம் என்னுள்ளே அடங்கும். பொறுமைக்கும் நானே உதாரணம். தருணங்களில் தரை பிளந்து வம்சத்தையே துவம்சம் செய்யும் மதவாரணமும் நானே. எச்சரிக்கை, நிலமிரண்டால் மனிதா உன்னோடு மட்டும் என்ன விசேஷமாய் இத்தனை நேரம்? சுயநலத்தால் முழுதாய் என்னை சுரண்டியதில் நீயே முதன்மையானவன். பஞ்சபூதங்களையும் மாசுபடுத்தி மகிழ்ந்தவன், தீயிட்டு நிலத்தை சுட்டவன், பிளாஸ்டிக் பை உள்ளிட்ட கழிவுகள் கொட்டி மண்ணை மலடாக்கியவன், புகையிட்டு காற்றை சூறையாடியவன், வளங்களாய் வாரி ஈன்ற என்னை மலடாக்கினால் நிலம் காலமாகுமே, எதிர்காலம் கேள்விக்குறியாகுமே. நிலத்தின் ஆயுள் நிலைமை உன் வாழ்நாளை வரையறை செய்யும். விழித்துக்கொள் மனிதா, இனியாவது விழித்துக்கொள். உறங்கியது போதும், உறங்குவது போல நடித்ததும் போதும். இழப்பு இருவருக்குமே. புத்தியில் ஏற்றிக்கொள். வாழையடி வாழையாய் என் வம்சம் தழைக்க வேண்டும். வேலை வந்துவிட்டது, என்னுடன் இணைந்து வேலை செய். களை களைய காலம் கனிந்ததும் களமிறங்கு. நிலம் பேசுகிறேன், உன் நலம் காக்கவே நிலம் பேசுகிறேன். நிலம் நம்மிடையே இப்படிதான் கதறி அழுகும் வாயிருந்தால். அது வாய் பேசாது என்பதால் தான் நாட்டு வளம், நாகரிக வளர்ச்சி என்று மெட்ரோ ரயில் ஓடுவதற்காக நிலத்தை தோண்டுகின்றோம். 6 வழிச்சாலை என்று விவசாயத்தை அழிக்கிறோம். அடுக்குமாடி குடியிருப்பு என்று பாரத்தை ஏற்றுகிறோம். மின்சாரம், தொலைபேசி தொடர்புக்காக நிலத்தை தோண்டி தோண்டி மூடுகின்றோம். நாகரிக வளர்ச்சி, காலத்தின் தேவை, நாட்டின் முன்னேற்றம் எல்லாம் தேவைதான். அதைவிட நாம் காலூன்றி நடக்க நிலம் தேவை அல்லவா? அதனால் நிலத்தை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துவோம். வரும் தலைமுறையினருக்கு அதன் சிறப்பை கூறுவோம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிடம் நிலமாகவே மாறிவிட்டார் ஜீவன்குமார். அடுத்து காற்று பற்றி மீண்டும் தன் ஆழமான கருத்துக்களை பேச வருகிறார் மாணவி ஒய் பூரணிதா.
முன்னோர் பாடிய முதுமொழி செம்மொழி என புகழ்மொழி இன்று வரை தமிழ் இன்மொழி அதுவே என் தாய்மொழி என தமிழை வணங்கி பின் அவையோரையும் வணங்குகிறேன். உயிரின வாழ்வின் அடிப்படை இயற்கை. நாம் நம்பியிருப்பதும் நம்மில் இருப்பதும் இயற்கை. மூச்சுக்கு காற்று, தாகத்திற்கு நீர், உறைவதற்கு நிலம், ஒளிக்கு கதிரவன் போன்றவை உயிரினங்களின் முதன்மை தேவையாகும். இயற்கையின் கூறுகளில் காற்றின் பங்கு கூடுதலானது. பூமியின் மேற்பரப்பில் சூரியனால் ஏற்படும் சீரற்ற வெப்பத்தால் காற்று உருவாகுகிறது. காற்றானது தனது ஆற்றல் சக்தியை ஆதாரமாகவும் பரவலாகவும் பயன்படுத்தப்படுகிறது. காற்றாலை மிக வேகமாக வளர்ந்து வரும் ஆற்றல் மூலமாகவும் பகலில் கடலில் இருந்து நிலத்தை நோக்கி காற்று வீசுகின்றது. காற்றின் மூலமாக நாம் பெறக்கூடிய பயன்கள் எண்ணிலடங்காதவை. முதற் பலனாக நாம் சொல்ல வேண்டுமென்றால் உயிர் வாழும் பாக்கியம் இந்த காற்றின் மூலமே நமக்கு கிடைக்கின்றது. அதே போன்று இன்று உலகின் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய மின்சாரம் கூட இந்த காற்றின் மூலமே நமக்கு கிடைக்கின்றது. தாவரங்களின் ஒளிச்சேர்க்கையில் உணவு உற்பத்திக்கு இந்த காற்று மிக முக்கிய பங்கை வகிக்கின்றது. அதே போன்று விதைகளை பல இடங்களில் தூவுவதற்கும் இந்த காற்று பயன்படுத்தப்படுகிறது. நம் இயக்கத்தையும் உலக இயக்கத்தையும் தீர்மானிப்பது காற்றின் இயக்கமே. அதனால் தான் திருமூலர் தாம் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறினார். மற்றும் ஒவ்வொரு திசையில் இருந்து வீசும் காற்றுக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. கிழக்கிலிருந்து வீசும் காற்றை புனக்கு எனவும், தெற்கிலிருந்து வீசும் காற்றை தென்றலாகவும், மேற்கிலிருந்து வீசும் காற்றை குடகு எனவும், வடக்கிலிருந்து வீசும் காற்றை வாடை எனவும் நம் தமிழ் மக்கள் கூறி வந்துள்ளனர். காற்றுக்கு பல்வேறு பெயர்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை காண்போம். காற்றுக்கு வளி, தென்றல், புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்கள் உண்டு. மற்றும் பருவநிலைக்கேற்ப தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, வாடை காற்று என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. நம்மால் காற்று ஒவ்வொரு வினாடியும் மாசுபடுகிறது. குப்பைகள், நெகிழி பைகள் போன்றவற்றை எரிப்பதன் மூலம் நாம் காற்றை மாசுபடுத்துகிறோம். மற்றும் புகை வடிகட்டி இல்லாமல் தொழிற்சாலைகளை இயக்குவது, வானூர்திகள் வெளியிடும் புகைகள் போன்றவற்றால் நாம் காற்றை பாழாக்குகின்றோம். இதனால் கண்ணெரிச்சல், தலைவலி, காய்ச்சல் என பல நோய்களால் நாம் தான் துன்பம் அடைகின்றோம். மென்துகிலாய் உடல் வருடி, வாஞ்சையுடன் மனம் வருடி, பகல் எரிச்சல், பணக்கவலை, மயக்குழப்பம் இவையெல்லாம் எளிதில் கரைந்து போகும். மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றை இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன் என்று எனதுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
எவர் அழிக்க நினைத்தாலும் அழியா வரம் பெற்று என்றும் நிலைத்திருக்கும் எம் தாய்மொழியான தமிழை வணங்கி பின் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இன்று தண்ணீரின் முக்கியத்துவம் குறித்து எனது உரையை ஆற்ற இந்த வாய்ப்பை நான் பெற்றுள்ளேன். தண்ணீர் என்பது நம் வாழ்வின் ஆன்மா என்பது அனைவருக்கும் தெரியும். இது நமது உயிர் வாழ்வு, பாதுகாப்பு, முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு மிக அடிப்படையான தேவையாகும். இது ஒரு புனிதமான, இயற்கையான மற்றும் எளிதில் கிடைக்கக்கூடிய வளமாகும். ஆனால் தண்ணீரை முறையாக பயன்படுத்துவதில் நமக்கு அக்கறை உள்ளதா? அதை பயன்படுத்துவதில் நாம் அலட்சியமாக இருக்கிறோம் அல்லவா? போதுமான தண்ணீர் இல்லாமல் யாரும் உயிர் வாழ முடியாது. நாம் அனைவரும் உண்மையை ஒப்புக்கொண்டாலும் நாம் அதை பொருட்படுத்தாமல் மனமின்றி தவறாக பயன்படுத்துகிறோம். பூமியில் கிடைக்கும் தண்ணீரில் 97% அளவிற்கு உப்பு நிறைந்த கடல் நீர் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. மேலும் 2% நீர் பனிப்பாறைகள் மற்றும் பனிக்கட்டிகள் வடிவில் உள்ளது. இதனால் குடிப்பதற்கு 1% தண்ணீர் மட்டுமே கிடைக்கிறது. பனிப்பாறைகள், ஆறுகள், ஏரிகள், பாறைகள் மற்றும் இயற்கை நீர்வீழ்ச்சி மட்டுமே நன்னீர் வளம். அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் தண்ணீர் தேவையை கருத்தில் கொண்டு தண்ணீரை சேமிக்க உடனடி மற்றும் போதுமான நடவடிக்கைகளை எடுக்கப்படாவிட்டால் இந்த நீர் விரைவில் வறண்டுவிடும். உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பின்னம். உணவெனப்படுவது நிலத்துடன் நீரே, நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு, உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. இயற்கை என்பது உயிர்களுக்கு கிடைத்த பெரும் பேறு. உயர்ந்தோக்கிய மலைகள், காடுகள், பசுமை புல்வெளிகள், நீர்நிலைகள், வயல்வெளிகள், பசுமையான தோப்புகள் என இயற்கையின் கொடைகள் கணக்கில் அடங்காதவை. அவற்றை உரிய வகையில் பயன்படுத்தியும் அடுத்த தலைமுறையினருக்கு அளிப்பது நமது பொறுப்பு. எனவே நீர் மேலாண்மையின் தேவையை உணர்ந்தே ஆக வேண்டிய காலகட்டம் இது. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உலகின் பல்லுயிர் பாதுகாப்பிற்கு அடிப்படை தேவையாக உள்ள தண்ணீரை பாதுகாத்து பயன்படுத்த வேண்டும். நமது முன்னோர்கள் கண்டுணர்ந்த மரபார்ந்த அணுகுமுறைகளை பின்பற்ற வேண்டும். பணம் கொடுத்தால் உணவை விலைக்கு வாங்கிவிடலாம் என்னும் மேலோட்டமான கருத்தோட்டத்தை மாற்றிக்கொள்வோம். உணவு உற்பத்திக்கு அடிப்படை நீரே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம் முன்னோர்களின் நீர் மேலாண்மையை நினைவு கூர்ந்த சுதர்ஷனுக்கு நன்றி. அடுத்ததாக மரத்தின் நன்மைகளை பற்றி பேச வருமாறு மாணவி எம் கீர்த்தனாவை அழைக்கிறேன்.
எழுத்தை உருக்கி அதில் சொல்லை வளைத்து பொருளால் அழகு சேர்த்து யாப்பெனும் காப்பு செய்து அணிவித்து அழகு பார்த்த அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். நாம் இன்று உயிர் வாழ்வதற்கான காற்று மரங்களிடமிருந்தே நமக்கு கிடைக்கின்றன. அந்த வகையில் மரங்களுடைய பயன்கள் மனிதர்களுக்கு மட்டுமின்றி விலங்குகளுக்கும் பயன்படக்கூடியவை ஆகும். மரங்களானவை எமக்கு மட்டுமல்லாது எமது எதிர்கால சந்ததியினருக்கும் பல வகையில் பயன்படக்கூடியவை ஆகும். மரங்கள் நமக்கு மருந்து, உணவு மற்றும் நமக்கு தேவையான மூச்சுக்காற்றை தருகின்றன. ஒரு மணித்துளிக்கு 12 முதல் 18 முறை நாம் மூச்சுக்காற்றாய் வெளிவிடும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை தருகின்றன. அது அரச மரத்தில் தான் அதிகப்படியான ஆக்சிஜன்கள் நிறைந்துள்ளன. அரச மரத்தில் காய்க்கக்கூடிய பழம் ஆஸ்துமா போன்ற நோய்களை குணப்படுத்துகின்றன. பறவைகள், விலங்குகளின் வாழ்விடமாகவும் மரங்கள் இருக்கின்றன. அதாவது மரங்களை வெட்டுவதன் மூலம் மழை இல்லாமல் இப்பூமியில் வறட்சியை ஏற்படுத்துகின்றன. மரங்கள் இல்லாததால் தான் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து கொண்டே போகின்றன. அதாவது அதிகரித்த சனத்தொகையின் காரணமாக இன்று காடுகளை அழித்து தொழிற்சாலைகள் அமைத்தல், சாலை விரிவாக்கம் போன்றவற்றால் தான் நாம் ஏராளக்கணக்கான மரங்களை நாம் அழித்து விட்டோம். இன்றைய காலகட்டத்தில் மரங்களை நாம் வளர்ப்பதற்கு பதிலாக நாம் மரங்களை அழித்து வருகின்ற நிலையை காணக்கூடியதாக உள்ளது. நாம் உயிர் காக்கும் மரங்களை நாம் அழிக்காது பாதுகாப்பது நம் அனைவரதும் கடமையாகும். ஐயா அப்துல் கலாம் அவர்களின் கனவு 1 கோடி மரங்களை நடுவது என்று குறிப்பிட்டார். அவரை பின்பற்றியவர் சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள். அவர்கள் அமைத்த குழு மூலம் இதுவரை 33.5 லட்சம் மரங்களை நட்டுள்ளார். அவரது திடீர் மரணம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. அவர் இறந்த பிறகும் அவரது மனைவி மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து இப்பொழுது மரங்களை நட்டு வருகின்றனர். அவர் கூறியபடியே இறந்தும் மரங்கள் பேசுகின்றன. நாம் போல் இருக்கும் நாளைய இளைஞர்கள் கையில்தான் இவ்வுலகம் இருக்கிறது என்று கூறிய ஐயா கலாம் அவர்களின் கனவை நிறைவேற்றுவது நம் அனைவரதும் கடமையாகும். மரங்களை வளர்ப்போம், வளங்களை பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.